எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இது காலங்காலமா வருஷக்கணக்கா தொண்டை தண்ணி வத்த கடந்து கத்தி கிடக்கும். நாம பேசணும் தெரிஞ்சாலே கூட்டம் கூட்டமா எல்லா பேரும் வந்து பாக்குறானுங்க, கை தட்டுறானுங்க, ரசிக்கிறானுங்க. ஆன்லைன்லயும் நம்மளுடைய வீடியோக்கள் பயங்கரமா வீஸ் போகுது. ஆனா தேர்தல் நின்னோம்னா ஒரு பையிலும் ஓட்டு போட மாட்டேங்கிறான்ல. எப்பதான் நம்ம ஜெயிக்கிறது, காலங்காலமா தோத்துட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு ஒரு ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்கும்போது இங்க vijay அவர்களுடைய பிரசாந்த் சார் வந்து மீட் பண்றாரு, ஆ தேர்தல் வியூகத்தை அமைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே மனுஷன் வெக்ஸின் உச்சத்துக்கே போய் என்னடா இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலயாவது ஒரு பக்கம் ஜெயிச்சலாம் பார்த்தா அதுக்கும் ஆப்போசிட் அப்படியே நேற்று வந்து போய் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல அப்படி தளபதி vijay மேல வன்மத்தை கைக்கிருக்காரு உருட்டு மன்னன் Seeman அவர்கள். ஏன் இவரை உருட்டு மன்னன் Seeman சொல்றங்கிறத நம்மளுடைய பழைய வீடியோக்களை பார்த்தோம் தெரிஞ்சிருக்கும். அதாவது இவர் எப்படி எப்படி உருட்டுவார், அதாவது இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உருட்டு துறை சாமி சொல்றோம்ல, அதை விடையும் இவருக்கு அண்ணன் இவரு Seeman அவர்கள் பயங்கர உருட்டுவார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பெரியார் பிடிச்சிச்சு நீங்க பயங்கரமா வச்சு செய்யலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, அதே பெரியாருக்காண்டி பயங்கர எங்க தாத்தா எங்க தாத்தா இருந்தனாலதான் இந்த தமிழ்நாடே மாறிச்சு அப்படின்னு முட்டு கொடுத்து பேசுன வீடியோக்கள்லாம் இருக்கு. நம்முடைய பழைய வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்க. சரியா? இப்போ அந்த உருட்டு Seeman என்னென்ன பேசுறாங்க கொஞ்சம் பாருங்க.
எல்லாம் இப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் காடு, என் மலை, இதில் எதை எதை எப்படி செஞ்சால் சரி வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும் சொல்லுங்க? நீங்கள் சொல்லுங்கள். ஜெயங்கொண்டத்தில் யாரை நிறுத்தினா வெல்லலாம்? இங்கே யார்? இங்கே அரியலூரில் யார்? பெரம்பலூரில் யார்? திருவண்ணாமலையில் செய்யாறில் யார்? யாருன்னு இது கூட தெரியாத நான் எப்படி? எனக்கு நிறைய மூளை இருக்குது, காசு தான் இல்லை, அதனால எனக்கு அது தேவையில்லை. அது நீ எத்தனை வியூகத்தை வச்சு என்ன பண்ணுறது? கத்தரிக்காயின்னு தாளில் எழுதி பயன் இல்லை. நிலத்துல இறங்கி அதை செடியை விதையை போட்டு செடியை முளைக்க விட்டு தண்ணி ஊற்றி உரம் வச்சு வளர்த்து விளைய வைக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் வரும். இங்கே மேசையில் உட்காந்து கத்தரிக்காய் சோரக்காய் அப்படின்னு எழுதி பயன் இல்லை. நீங்கள் உடலில் கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பாத்தீங்கல்ல, அப்படியே சொல்றாரு. அதாவது எந்தெந்த தொகுதியில யாரை நிப்பாட்டுன்னு தெரியல, நீ தான் ஏக்கப்பா அரசியலுக்கு வரணும், எதுக்கு உனக்கு வேண்டாத வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்கல. சரி மிஸ்டர் Seeman அவர்களே, உங்களுக்கு தான் எந்தெந்த தொகுதியில நிப்பாட்டினா ஜெயிக்கலாங்கிறது கரெக்டா தெரியும்ல, அப்படிதான் நிப்பாட்டிங்க. அப்புறம் என்ன இதுக்கு ஒரு தேர்தல் கூட உங்களால் ஜெயிக்க முடியல சொல்லுங்க? இல்ல மூளைலாம் அப்படி வலிக்குதுங்கிறீங்களா, மூளை வலிஞ்சு தொங்குதுங்களே. அதாவது மண்டையில இருக்க கொஞ்சமா இருக்கிற போய் தான் மூளை, உடம்பு முழுந்திருந்தா அதான் கொழுப்பு. யாரை பார்த்து பண கொழுப்புங்கிறீங்க? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா சீமானோட தம்பிகள் யாரா இருந்தாலும் இதுக்கு போய் சொல்லுங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் சாருக்கு ஐநூறு கோடி கொடுக்கறதுக்கு பணம் கொழுத்து போய் கிடக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கல்ல, சரிப்பா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்காருன்னு வச்சுக்கிடுவோம். அது வந்துட்டு அவருடைய சுயமான உழைப்பு. அவர் இத்தனை ஆண்டு காலமா இந்த சினிமால உச்சபட்ச நடிகராக இருக்காரு. ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. சரியா? அவர் இவ்வளவு நாள் சம்பாதிச்ச பணத்துல இருந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்றேன்னு சொல்லுவோம். சரியா? நீங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரி ஒரு வாழ்க்கை வாழ்றீங்களே, அது எப்படி?
நான் கேட்குறேன், அதாவது நீங்கள் உடனே கேட்கலாம், நாங்கள்லாம் வந்து நான் காரில் போகக்கூடாதா, நாங்கள் மாட்டு வண்டியிலே போகணும், தமிழ் தேசியம் பேசுகிறவங்களாம் அப்படின்னு உங்கள் தம்பிகள்லாம் வீரவசனம் பேசுவாங்கல்ல. நான் ஒன்றே ஒன்று சிம்பிளாக பேசுகிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த திமுக இருக்குல்ல, திராவிட கட்சிகள் திமுக அதிமுக, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு முறை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கட்சிக்காரங்கள்லாம் அரசியலில் எப்படியோ மக்களை ஏமாற்றி என்ன பண்ணாங்கன்னு சரி பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க. அது ஊர் உலகத்துக்கு தெரியும். ஸோ அதனால அவங்க வந்து லக்ஸரியாக வாழ்றாங்க. ஓகேவா, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கட்சிக்காரங்களையும் அப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் வரிசையாக பார்க்க போனா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ தேமுதிக எடுத்துக்கிட்டீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பணம் சினிமாவில் நடிச்சு உச்சபட்ச நடிகராக இருந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிச்சாரு, அதன் மூலமாக அரசியலுக்கு வந்தார். ஓகேவா? ஸோ இப்படி இங்குள்ள அரசியல்வாதிகள்லாம் எப்படி பணத்தை சம்பாதிச்சாங்கிறது ஓரளவுக்கு நமக்கு தெரியும். சரியா? இவங்களாம் இது மூலமா சம்பாதிச்சாங்க, இவ்வளவு நாள் இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தாங்க, அதனால சம்பாதிச்சாங்க. இல்லை வந்து பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில வந்திருப்பாங்க, அவங்கள்ட்ட சம்பளம் பணம் இருந்துச்சு. ஓகேவா? உங்களுக்கு இப்போ நீங்க வாழ்றீங்களா ஒரு வாழ்க்கை, Seeman அவர்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கை எப்படி இவ்வளவுக்கு லக்ஸரியா வாழ்றீங்க? உங்களுக்கு பணம் எங்கிருந்து வருது சொல்லுங்க. இல்ல நீங்க கடைசியா இயக்குனீங்களா ஒரு படம், அந்த படம் எந்த படம்? அப்படி எத்தனை படங்கள் தமிழ் சினிமா உலகில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டரா படத்தை எடுத்து விட்டீங்களா, சினிமாவில் நடிச்சு நடிகரா நீங்க வந்து கோடி கோடியா சம்பாதிச்சிட்டீங்களா? இல்ல நீங்க எத்தனை ஆண்டு எவ்வளவு நாள் ஆச்சு அரசியல் நீங்க வந்து ஒரு பத்து ஆண்டுகள், அதுக்கப்புறம் நீங்க பெரிய அளவு படங்களை இயக்கல. அப்போ உங்களுக்கு இந்த லக்ஸரியா வாழக்கூடிய, அதாவது திராவிட கட்சிகளுக்கு ஈக்குவலா உங்களுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரி லைஃப் ஒன்று இருக்குல்ல. உங்களுடைய வீடாகட்டும், உங்களுடைய உங்களுடைய ப பிள்ளைங்களை நீங்க படிக்க வைக்கிற ஸ்கூலு, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போற வர நீங்க எல்லாமே அந்த லக்ஸரி லைஃபுக்கு அந்த பணம் எங்கிருந்து வருது? இல்லை எந்த அடிப்படையில நீங்க வந்து பணம் கொழுப்பு vijay அவர்கள் சொல்றீங்க? அவரு இப்போ வரைக்கும் லாஸ்ட் அவர் படம் நடிச்சிட்டு இருக்காரு, புரியுதா? அவர் தான் உழைப்புல தான் நடி திரைப்படம் நடிச்சு அந்த பணம் இருக்கு அவர்கிட்ட. ஸோ அவர் வந்து செலவழிக்காருன்னு வச்சுக்கிடுவோம். அரசியலுக்காண்டி வந்துட்டாரு, வெட்டு ஒன்று துண்டுங்கிற மாதிரி நம்ம இதை முழு பலத்தையும் காட்டி ஆகணுக்காண்டி முழு முயற்சியா செயல்படுறாரு. ஏன்னா வெற்றிங்கிறது அவர் கண்டிப்பா தேவை. ஏன்னா வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க தானே அதுக்கு உண்டான வியூகத்தெல்லாம் அமைப்பாங்க. நாமளுக்கு தான் அது தேவையில்லையே, நாம அதுக்கும் வரலையே. நாம இந்த வாயை வச்சு பொழப்பு நடத்தி இங்க இருக்கிற முட்டாள் சில தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் தமிழன் அப்படி உணர்ச்சி பொங்கு அப்படி உணர்ச்சி கூட்டிட்டு அப்படி சுயமா சம்பாதிக்கிறதா நீங்க வந்திருக்கீங்க. ஸோ அதனால நீங்க என்ன வேணா பேசலாம். இப்போ நான் கேட்குற கேள்வி மட்டும் சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு இந்த லக்ஸரி லைஃபுக்கு உங்களுக்கு இப்போ நீங்க உங்களுக்கு எந்த வருமானம் கிடையாது. நீங்க அரசியல்ல ஒரு சின்ன ஒரு பொசிஷன்ல கூட ஒரு போஸ்டிங்ல கூட நீங்க வரல, உங்க கட்சியை சேர்ந்த யாருமே வரல, நீங்களும் திரைப்படத்துல நடிக்கல, வேற எந்த ஒரு சோர்ஸும் உங்களுக்கு கிடையாது. நீங்க வந்து வேலை பார்க்கல, என்ன உங்களுக்கு பேக்ரவுண்டு, எப்படி இந்த லக்ஸரி லைஃப்பை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மீட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதுக்கு உங்களுக்கு உண்டான வருமானம் எங்கிருந்து வருது? இல்ல ஏதாவது பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சைட்ல ஏதாவது, இல்ல வேற ஏதாவது தொழில் நடந்துட்டு இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பண கொழுப்பு vijay இருக்கு, அதனாலதான் பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வைக்கணும்னு சொல்றீங்களே, என்ன கணக்குல? அதாவது ஒரு நம்ம ஒரு தேர்தல் நிக்கணும்னா முழு முயற்சியா நம்ம வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லா வியூகத்தையும் பண்ணுவாங்க. அதுதான் அரசியல் சாணக்கியத்தனம். அப்புறம் எதிரிகள், பெரிய பெரிய எதிரிகள் இங்க இவ்வளவு ஆண்டு காலமா ஆண்டுட்டு இருக்க அந்த திராவிட கட்சிகள் கூட்டணியோட இருக்கும்போது அதை எதிர்த்து நம்ம ஜெயிக்கணும். அதுவும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடத்துக்குள்ள இந்த தேர்தல் வரப்போகுது, ஜெயிக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி வியூகங்களை அமைச்சு தான் ஆகணும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்டமைப்புல இருந்து வரலையே vijay அவர்கள். அவர் இவ்வளவு நாள் சினிமா துறையில இருந்தாரு, தன்னை தூக்கி வச்சு அழகு பார்த்த மக்களுக்கு ஏதாவது திருப்பி பண்ணணும், நாம வந்து அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாரு. ஸோ அப்போ அதுக்குண்டான அரசியல் கட்டமைப்புலாம் பண்ணதானே செய்யணும். அப்படி பண்றதுன்னா ஒரு இப்போ நம்ம எந்த துறையான எடுத்துருங்க, நீங்க ஒரு வேலையை எடுத்துடுங்க, எதுல வேணாலும் அதை வந்து நம்ம சிறந்து மேலே வரணும்னா முழு முயற்சியா இறங்கணும், ஃபுல் எஃபெக்டையும் போடணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் போடணும், அப்பதான் ஜெயிக்க முடியும்.
ஸோ பேருக்கு ஒன்று அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு வரலையா மற்றவங்கள மாதிரி? நீங்கள் வேணா அப்படி இருக்கலாம், பேருக்கு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு தமிழர்களோட அப்படியே தேவைப்படுற இடத்துல வந்து குரல் கொடுத்துட்டு தேவைப்படுற இடத்துல அப்படியே அமைந்து பம்மிட்டு போகிறதுக்குலாம் அவர் வரல. நீங்கள் இவ்வளோக்குள்ள போராட்டம் நடந்தால் எல்லா காலத்துலையும் போய் நாங்கள் போராட்டம் நடந்த மக்களுக்காக நாங்கள் முன்னாடி நிற்போம், நாங்கள் இருக்க போய் தான் நடக்கலன்னு சொல்லிட்டீங்கல்ல. நான் திரும்ப இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ஸ்டெர்லைட் பிரச்சனை வந்துச்சுல்ல, அப்போ நீங்கள் எதுக்கு அங்கே போகல? இப்போ உங்களுடைய நிர்வாகிகள் சொல்கிறாங்க, இப்போ உங்க கட்சியிலேருந்து போனவங்க கூட சொல்கிறாங்க, நான் இதுக்கு முன்னாடியே பேசியிருப்பேன், ஏன் அந்த எதுக்கு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனை நீங்கள் போய் அங்கே போய் நிற்கல? அந்த சம்பவம் துப்பாக்கி சூடு நடந்து பதிமூணு உயிர் போச்சு, அப்போ கூட அந்த இடத்துக்கு இந்த சீமானவர்கள் போகவே இல்லை. அதில் அன்னைக்கு விலகி போன நிர்வாகிகள் சொல்கிறாங்க, அதாவது எங்களுக்கு காலையில் நாங்கள் கிளம்பணும், அந்த நூறாவது நாள் அங்கே நடந்துச்சுல்ல அந்த துப்பாக்கி சூடு அன்னைக்கு நடைபெறதுக்கு முன்னாடி முதல் நாள் நைட் அவங்க கிளம்பும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் போட்டிருக்காரு, இல்லை நாளைக்கு யாரும் அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்வாகி சொல்கிறாரு. ஸோ எல்லாமே இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, இல்லை அப்போ உங்களுக்கு நியூஸ் வந்துருதுல, எதுக்கு போய் நிற்கணும்? அதாவது பார்த்தீங்கன்னா போராட்டம் போராட்டம் போகிறது அங்கே ஏதாவது பிரச்சனை வரும் தெரிஞ்சா உடனே அங்கே போகிறது கிடையாது. இது என்னது? ஸோ அப்போ தூத்துக்குடி மக்களுக்காக நீங்கள் எங்கே போய் நின்னீங்க? ஸோ ஆனால் இந்த மனுஷன் போனார், அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் வீடோட எந்த ஒரு பப்ளிசிட்டி இல்லாமல் போயிட்டு உதவி பண்ணிட்டு வந்தார் அந்த மக்களுக்கு. வேற யாரும் போல, ரஜினிகாந்த் அவர்கள் கூட போயிட்டு சமூக உறுதிகளை உள்ள பூந்துட்டான்னு சொல்லிட்டு போனாரு, அதுதான் வாங்கி கட்டிட்டு இருந்தாரு. ஸோ இப்படி முழுக்க முழுக்க அதாவது நம்ம பணம் சம்பாதிக்கணும், நம்ம லக்ஸரியா வாழணும் அந்த எண்ணத்திலே இருக்கிறவங்களுக்கு இந்த வீகம் எதுவும் தேவைப்படாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன, அந்த அப்படியே மக்களை உணர்ச்சி பொங்க பேசிட்டு அந்த தேர்தல் சமயத்தில் பின்னாடி அப்படி கத்துனாங்கன்னா பாக்குறாங்கன்னா ஐயோ ஓட்டை கிட்ட பிரிச்சுட போறான்ப்பா, ஏதாவது அவங்களுக்கு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. அப்போ அந்த பேச்சுவார்த்தையை போட்டு அப்படி வாங்கிட்டு போயிடலான்னு. வேற என்ன இருக்கு? இதுலயும் இன்னொரு நிர்வாகி, எல்லாமே இவங்க நிர்வாகி சொல்றாங்க, இந்த கட்சியிலிருந்து விலகி போன ஒருத்தர் சொல்றாரு, அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி வேற யார் கட்சியிலிருந்து ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற இருக்கிறனால மற்ற யாரும் ஜெயிக்க விட மாட்டாரு அப்படிங்கிற வார்த்தையை இவங்க கட்சியிலிருந்து போன ஒருத்தர் சொன்ன சொன்னாரு. ஸோ அப்படி தான் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நிற்கார்ல, எதுலுமே இவர் ஜெயிக்க முன்னாடி வேற யாரும் இவங்க கட்சியில ஜெயிச்சுட்டா அது இவருக்கு மவுஸ் கம்மியாயிரும். அதனால தான் இவங்க கட்சியில இருந்து யாராவது பெருக்கிற உள்ள கொஞ்சம் மாசோட மக்கள் செல்வாக்கு இருந்து வர்றாங்க அப்படியே அவர் தட்டி விட்டுருவாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சம உரிமை சமூகத்தை பத்தி பேசுறாராம். இவங்க கட்சியில் உள்ள காளியம்மாளை எந்த அளவுக்கு பிசுறுன்னு சொன்னார் தெரியுமில்ல ஒரு ஆளையில, அவங்க எவ்வளவுக்குள்ள ஒரு அடித்தட்டு வந்த ஒரு பெண் அவங்களோட பேச்சு திறமை நல்லா பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களை அந்த அளவுக்கு இழிவா. அதுக்கப்புறம் கூட சரிப்பா ஒரு ஏதோ ஒரு ஃபோன் உரையாடல பிசுறுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கேட்கறாங்க, நிறைய பேர் கேட்கறாங்க, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பிசுறுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஏ நான் பிசுறுமே மசுருமே அதுக்கப்புறம் உசுருமே உனக்கு என்ன இப்படி அவளுக்குள்ள பேசுறல, அவ நின்னதுல நீ ஜெயிக்க வைக்க வேண்டியதுன்னு அவளை அப்படின்னு அவ இவன்னு கொஞ்சம் கூட ஒரு தராதரம் இல்லாம பேசுற இந்த சீமானவர்கள்லாம் தளபதி விஜய் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். இல்ல வா பண கொழுப்புல ஒரு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட்டு வச்சுருக்காங்க, சுயமா சிந்திக்கல. அடேங்கப்பா, நீங்க சுயமா சிந்திச்சு கிழிச்சதை நாங்க பார்த்துட்டோமே, பதினஞ்சு வருஷமா என்னத்தை கிழிச்சிங்கன்னு ஏதாவது பேசிக்கிட்டு ஓரமா போக அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. இதுக்கு அடுத்த கட்டமா ஒருத்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா annamalai.
இவரை பார்த்தாலே, அதாவது இதுக்கு முன்னாடி தளபதி vijay அவர்களை பற்றி பேசினாலாம் அப்படி பெருமையா வரட்டுங்க, யாருனாலும் அரசியலுக்கு வரட்டுங்க, மக்கள் நல்லது பண்ணிட்டுங்க அப்படின்னு இருந்தாரு. இந்த பரந்தூர்ல போயிட்டு வந்து ஒரு அடி அடிச்சதுல இருந்து அப்படியே பிஜேபி எல்லாம் பயங்கரம் தளபதி vijay அவர்களை எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி கதறிட்டு இருக்காங்கன்னு. ஸோ அதுல நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம், அதுக்கு தளபதி vijay அவர்கள் குஞ்சம் இருக்க இடம்லாம் முருகனுக்கு சொல்லி வாழ்த்துக்கள், தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அதை நெறியாளர் ஒருத்தர் அவர்கிட்ட கேட்கிறாரு, தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க vijay அவர்கள் அப்படின்னு. ஏங்க vijay அவர் வாழ்த்து தான் அதுல பெரிய விஷயமா? ஏங்க ஒரு விஐபி வாழ்த்துனா கஷ்டப்படுற மக்களை வரைக்கும் கொண்டாடிருக்காங்க, அவர் வாழ்த்து சொல்றானே யார்கிட்ட கேட்குறீங்க அப்படிங்கிறது எனக்காரமா? அதாவது vijay வாழ்த்து சொல்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, ஒரு விஐபி வாழ்த்து சொன்னா அதே எங்க முக்கியத்துவம் கொடுக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. சரி ரைட்டுப்பா, ஒரு கரெக்டான பாயிண்ட் நானே ஏற்றுக்கிறேன். ஒரு விஐபி சொல்றதெல்லாம் வாழ்த்து சொல்றதெல்லாம் ஒரு பெரிய முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கு அடுத்த நிமிஷமே உடனே பார்த்தீங்கன்னா பிரதமர் எங்கிருந்து வாழ்த்து சொல்றா தெரியுமா, பிரான்ஸ்ல இருக்காருங்க அவரு, அங்கிருந்து தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்றாரு மக்களுக்காண்டி அப்படின்னு பெருமையா பீத்துறாரு. கொஞ்சம் கூட அது நாக்கா என்னன்னு கேட்கிறேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு விஐபி வாழ்த்து சொல்றாலும் பெரிய விஷயமானு கேட்டுட்டு,
தலைவர் தவெக தலைவர் vijay வந்து அன்னைக்கு தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
டிஎம்கே போயிட்டு
அண்ணா, எங்க வீட்டில் இருக்கிற அக்கா வாழ்த்து தெரிவிச்சாங்க, தோட்டத்தில் வேலை பார்க்குற அண்ணன் வாழ்த்து தெரிவிச்சாங்க, அதில் vijay அவர் வாழ்த்து தெரிவிச்சா மட்டும் பெருசா? லட்சக்கணக்கான மக்கள் மண்டி போட்டு பழனி மலை மேலே ஏறுறாங்க, நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து ஏறுறாங்க, மண் சோறு சாப்பிட்றாங்க, ரோட்டில் அங்க பிரதட்சணை, தார் ரோட்டில் அங்க பிரதட்சணை பண்றாங்க. கொஞ்சம் அவங்களையும் பார்க்கணும் இல்லைங்கண்ணா. விஐபி ஒருத்தர் வாழ்த்து தெரிவிச்சனால அது எப்படி வந்து இதுக்கு ஒரு சிறப்பு.
ஆனா தைப்பூசத்துக்கு பிரதமர் வாழ்த்து சொல்லி இருக்கிறார். ஆனா வந்து நம்ம தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லலைங்கண்ணா.
அதுவும் பிரதமர் எங்கிருந்து வாழ்த்து சொன்னாருன்னு பாருங்கண்ணா. பிரதமர் வந்து இன்று காலையில பிரான்ஸ்ல மீட்டிங்ல இருக்காங்க. பிரதமருடைய அலுவலகம் தொடர்பு கொண்டு பிரதமர் அவர்கள் வாழ்த்து சொல்றாங்க. குறிப்பா பிரதமர் அவர்கள் எது போன்ற
இல்ல vijay அவர்கள் வாழ்த்து சொல்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நக்கல் பண்ணா, அப்போ மோடி அவர்கள் வாழ்த்து சொல்றது மட்டும் பெரிய விஷயமா? இல்ல பேச்சுன்னா பொதுவாக நாட்டாம தீர்ப்பு சொன்னா நியாயமா இருக்குமா இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருப்பார். அதாவது அதுவும் நேற்று பேசிட்டு இன்னைக்கு தான் மாறாவுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டு செகண்டுக்கு முன்னாடி அப்படியே போராட்டம் பாத்தீங்களா எந்த அளவுக்கு இதெல்லாம் ஏன் கேட்டீங்கன்னா பொறாமை. அதாவது தளபதி vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அடுத்த வருஷமே இவ்வளவுக்குள்ள அவருக்கும் செல்வாக்கு இருக்கு, இவ்வளவுக்குள்ள ஓட்டு பர்சன்ட் இருக்கு, ஒரு வீட்டுல ஒரு ஓட்டு கன்ஃபார்மா இருக்கு, ஸோ இவரும் ஜெயிக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி vijay அவர் கட்சி ஆரம்பிச்சு வர்றதுக்கு முன்னாடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கிட்ட பயங்கரமா பேசி அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்பட்ட நம்மளுக்காண்டி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிருந்தாரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இதுக்கு முன்னாடி காவல்துறையில பணி புரிஞ்சுட்டு வந்தாரா, ஸோ இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறது நம்மளுக்குமே ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துச்சு. ஆனா இவர் முழுக்க முழுக்க அங்க மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதை மட்டுமே ஆமாசாமி போட்டு தலையாட்டிட்டு இருக்க ஒரு ஆளுன்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. ஏன்னா இவரெல்லாம் சுயமா சிந்திக்க முடியாது. நான் இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். அதாவது பிஜேபி annamalai அவர்களுக்கு annamalai அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததே பிஜேபி தான். இவர் ஐபிஎஸ்ஆ இருக்கிற போது யாருக்கும் தெரியும் ஒரு annamalaiன்னு இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. இவர் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக வந்து பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் ஆனாரோ அதுக்கப்புறம் தான் annamalai அப்படிங்கிறது எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு விஷயம், இவரு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகள் வந்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபி இந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வளர்ந்துருக்கு. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது, அதை நான் ஆணித்தரமா சொல்லுவேன். ஆனா இவருக்கு எல்லா முடிவும் ஒரு மேல என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் கேட்டு செயல்பட முடியாது. தன்னிச்சையா சுயமா எந்த முடிவும் எடுக்க முடியாது. வேணா சாட்டையில வேணா அடிச்சுக்க முடியும், அதெல்லாம் அவர் தனிப்பட்ட முறையில் எடுக்க முடியும். ஏன்னா ஏதாவது பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு டெம்ப்ளேட்டை ஏற்றணும்ல சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதே எல்லாரும் அதை பற்றியே பேசணும்னு சொல்லி இப்போ அதுதான் பிரச்சனை. Seemanக்கு அதான் பிரச்சனை, annamalaiக்கு அதான் பிரச்சனை. என்ன கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வித்தியாசமான நிலமா பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெரியாரை பிடிச்சி பயங்கரமாக கத்தி கத்தி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றி வச்சிருந்தாரு. annamalai சாட்டையால அடிச்சு பயங்கரமாக ஏற்றி வச்சிருந்தாரு. இப்போ எல்லாரும் தவிடுபடியாக்கி தளபதி vijay டெய்லி அவர் தான் இருக்காரு. சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்கள் எங்க பார்த்தாலும் vijay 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 தான், எல்லாம் தளபதி vijay பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க எங்க பார்த்தாலும். ஸோ அப்படின்னா அந்த பொறாமைங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும்ல. அது என்ன பேசுறோம் ஏது பேசுற தெரியாம நொடிக்கு நொடி vijayலாம் வாழ்த்துறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் பிரதமர் ஒரு மோடி பிரான்ஸ்ல இருந்து வாழ்த்து சொல்றாரு. எனக்கு இதை கேட்ட உடனே தான் எப்படா உடனே இந்த வாய் மாத்தி பேச முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இப்படி நிறைய கதறல்கள், அதாவது தளபதி vijay அவர்கள் என்ன பண்ணாலும் கதறுவாங்க, அது நம்மளுக்கு தெரியும். ஆனா இப்போ உங்க கதறல் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஸோ அதுக்கு காரணம் அந்த prasantkishor அவர்கள் தளபதி vijay கூட சேர்றாரு, அரசியல் அமைக்காருன்னு. ஸோ இதுல வேற நிறைய பேர் புத்திசாலித்தனமா நிறைய கேள்வியில இருக்கிறானுங்க. அதாவது கேட்டீங்கன்னா prasantkishor கூட்டு வந்துருக்காரு, அவரே அவரு ஆரம்பிச்ச கட்சியிலே இந்த பீகால தோத்து போயிட்டு அப்படின்ட்டு. அதாவது வீகங்கிறது வேற, பிராண்டுங்கிறது வேற. யாரு வேணாலும் ஈகம் பண்ணலாம்ப்பா, ஆனா அந்த யாரை வச்சு அப்படிங்கிறது இருக்குல்ல, தளபதி vijay அவர் தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா பிராண்டு. அவரை வச்சு நீங்க பண்ணும்போது தான் அதுக்கு மவுசு. மற்றபடி அதே இடத்துல vijay அவர்களை எடுத்துட்டு நீங்க வேற யாரை போட்டாலும், நாளைக்கே Seeman அவர்களை போட்டாலும் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, annamalai அவர்களை போட்டாலும் ஒன்றும் இங்க வேகாது. யாரை வச்சு அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால தளபதி vijay அவர்களை வச்சு பிரசாந்த் கிஷோர் வியூகம் பண்ணும்போது வேற லெவலில் இருக்கும். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தளபதி vijay அவர்களை ரெண்டாயிரத்தி பத்து ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ உங்களுக்கு இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி அதாவது கொஞ்சம் பொறாமையில ஒரு வன்மத்தை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.